மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன்.
கமெண்ட் இருக்க மாட்டியா? தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
கடந்த மாதம் நடந்த ப்ரொடியூசர் கவுன்சில் எலெக்ஷன்ல நடிகர் மற்றும் ப்ரொடியூசருமான விஷால் தனக்கு எதிராக போட்டி போட்ட கலைப்புலி எஸ் தானு அவர்களை விட அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல வின் பண்ணி ப்ரொடியூசர் கவுன்சிலோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. துணை தலைவர்களாக director Gautham Vasudev Menon, studio green Gnanavel ராஜாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இதையடுத்து நடிகர் விஷால் பைரசியை எதிர்த்து ரொம்பவே ஆர்வமா போராடிட்டு வந்தாரு. நடிகர் விஷால் எந்த பதவியிலும் இல்லாத போதே பைரசியை ஒழிக்க கடுமையா உழைச்சிட்டு வந்தாரு. எங்கெல்லாம் பைரசி நடக்குதோ அங்கெல்லாம் போய் தடுத்தாரு. இப்ப ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவரா இருக்கிற விஷால் இந்த விஷயத்துல ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காரு. ஏற்கனவே அவர் ஒரு பிரஸ் மீட்ல tamilrockers யாருன்னு எனக்கு தெரியும், அவனோட ஃபேமிலி போட்டோ கூட என்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. விஷால் நேற்று போலீஸ் கமிஷனரை சந்திச்சு இது தொடர்பா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு. அதுல tamilrockers வெப்சைட் ஆக்சஸ் பண்றவங்க வெளிநாட்டுல இருக்காங்கன்னு, அவரை அரெஸ்ட் பண்ண தமிழ்நாட்டு போலீஸ் கமிஷனரோட பெர்மிஷன் வேணும்னு கேட்டிருந்தாரு நடிகர் விஷால். இதை தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரமே தமிழ் ராக்கர்ஸோட ஓனரை கைது செய்வாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நடிகர் விஷால் கிட்ட இப்ப எங்களோட கோரிக்கை என்னன்னா, தியேட்டர்ல பார்க்கிங்ல நடக்கிற கொள்ளையையும் இன்டர்வல் டைம்ல ஸ்நாக்ஸ்ன்ற பேர்ல நடக்கிற கொள்ளையும் தடுக்கணும்னு தான். இப்ப நம்ம படம் பார்க்க போற செலவை விட தேவையில்லாத மத்த செலவுகள் தான் தியேட்டர்ல அதிகம். மேலும் இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம இந்த Tamil Now சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.